தமிழகத்தில் வர்ற வெள்ளிக்கிழமை ஜூலை 19ஆம் தேதி தூத்துக்குடி மேட்டுப்பாளையம் புதிய ரயில் மற்றும் கோவை போத்தனூர் ரயில் அப்படின்னு நம்ம ஒரு வீடியோ பார்த்துருந்தோம் நேற்று. ஸோ இப்போ வந்து அதை தொடர்ந்து வந்து மைசூர்லேருந்து மயிலாடுதுறை வர போகிற ட்ரெயினை வந்து கடலூர் வரைக்கும் நீட்டிக்க வந்து ஒரு பரிந்துரை வச்சுருந்தாங்க. அதுக்கு ஒப்புதலும் கிடச்சிருந்துச்சு. அதே போல் திருச்சி மயிலாடுதுறை இடையே இயங்கும் ரயிலை வந்து வாரத்துக்கு 5 நாள்லேருந்து தினசரியாக மாற்ற பரிந்துரை வச்சுருந்தாங்க. அதுக்கும் ஒப்புதல் கிடச்சிருந்துச்சு. ஸோ அதோட சேவையும் வந்து துவங்க இருக்குது வர்ற 19ஆம் தேதி. கோயம்புத்தூர்லேருந்து திருப்பதி போகிற ட்ரெயினுக்கு வந்து சாமல்பட்டி ரயில் நிலையத்தில் நிறுத்தங்கள் கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையும் பற்றி இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். கடலூர் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்துச்சு கடலூர்லேருந்து குறிப்பிட்ட சில ரயில்களை இயக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதில் ஒன்று தான் இந்த மைசூர் மயிலாடுதுறை ரயில். இந்த மைசூர் மயிலாடுதுறை ரயிலை வந்து இயக்குறதுக்கு வந்து இந்திய ரயில்வே வாரியம் அனுமதி வழங்கியிருந்தாங்க. இந்த ரயில் இயக்கம் ஏன் தள்ளி போணுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, கடலூர் ரயில் நிலையத்தில் ரயில்களுக்கு தண்ணீர் பிடிக்கும் வசதி கிடையாது. ஸோ தண்ணீர் பிடிக்கும் வசதி ஏற்படுத்த அதோட கட்டமைப்புகள் வந்து கடலூர் ரயில் நிலையத்தில் செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த பணிகள் முடிவடைஞ்சு அந்த இது வந்து பயன்பாட்டுக்கு வந்துருச்சு. ஸோ அதனால் வந்து தற்போது வெள்ளிக்கிழமை முதல் மைசூர் மயிலாடுதுறை ரயிலானது கடலூர்லேருந்து இயங்க இருக்குது. இதன் துவக்க சேவை வந்து மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் அவர்கள் வந்து கொடியசைத்து துவங்கி வைக்க இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் திருச்சி மயிலாடுதுறை ரயிலையும் வந்து துவங்கி வைக்க இருக்கிறார். அதே மாதிரி சாமல்பட்டி ரயில் நிலையத்தில் வந்து கோயம்புத்தூர் திருப்பதி ரயிலுக்கு வந்து நின்று செல்லும் அந்த ஒரு சேவையும் தொடங்கி வைக்க இருக்கிறார். Train number 16232 Mysore Cuddalore துறைமுகம் ட்ரெயினானது மைசூர் ரயில் நிலையத்திலிருந்து மாலை 4:15 மணிக்கு புறப்பட்டு பெங்களூர், ஓசூர், தர்மபுரி, சேலம், ஈரோடு, கரூர், திருச்சி, தஞ்சாவூர், மயிலாடுதுறை வழியாக கடலூர் துறைமுகம் ரயில் நிலையத்தை மறுநாள் காலை 8:15 மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் ட்ரெயின் நம்பர் 16231 கடலூர் துறைமுகம் மைசூர் ரயிலானது கடலூர் ரயில் நிலையத்திலிருந்து மாலை 3:40 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை 8:35 மணிக்கு மைசூர் ரயில் நிலையத்தை சென்று சேரும். மயிலாடுதுறையிலிருந்து நீட்டித்து இயங்க உள்ள இந்த மைசூர் கடலூர் ரயிலானது கடலூர் மயிலாடுதுறை இடையே சீர்காழி, சிதம்பரம் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். திருச்சிராப்பள்ளி மயிலாடுதுறை இடையே இயங்கும் ட்ரெயின் நம்பர் 16233 16234 ரயிலானது வாரத்திற்கு 5 நாட்களிலிருந்து தினசரியாக மாற்றப்படுகிறது. இந்த ரயிலானது மைசூர் மயிலாடுதுறை ரயிலின் பெட்டிகளை கொண்டு வாரத்திற்கு 5 நாட்கள் திருச்சி மயிலாடுதுறையை இயக்கினார்கள். தற்போது மைசூர் ரயிலானது கடலூர் துறைமுகம் வரை நீட்டிக்கப்பட்டு விட்டதனால் திருச்சி மயிலாடுதுறை ரயிலுக்கு டெடிகேட்டட் ரேக்கு கொண்டு தினசரியாக மாற்றி இயக்கப்பட இருக்கிறது. இந்த ரயிலின் நேரம் மற்றும் நிறுத்தங்களில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கோயம்புத்தூர் திருப்பதி மற்றும் திருப்பதி கோயம்புத்தூர் இடையே இயங்கும் ட்ரெயின் நம்பர் 22616 22615 ரயிலானது சாமல்பட்டி ரயில் நிலையத்தில் நின்று செல்லும் என தெற்கு ரயில்வே சார்பாக அறிவிக்கப்பட்டிருந்தது. ரயில்வே துறையானது பல ரயில்களுக்கு புதிய நிறுத்தங்களை அறிவித்திருந்தார்கள்.
தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருந்த காரணத்தினால் இந்த ரயில் நிறுத்தமானது தள்ளி வைக்கப்பட்டு கொண்டிருந்தது. தற்போது அவையெல்லாம் முடிந்து இயல்பு நிலை திரும்பியதைத் தொடர்ந்து சாமல்பட்டி ரயில் நிலையத்தில் இந்த ரயிலானது இரு திசைகளில் நின்று செல்லும் என ரயில்வே துறையானது அறிவித்துள்ளது. இதன் சேவையையும் டாக்டர் எல் முருகன் அவர்கள் வந்து வர்ற வெள்ளிக்கிழமை 19ஆம் தேதி துவங்கி வைக்க இருக்கிறார். வருகின்ற வெள்ளிக்கிழமை 19ஆம் தேதி தமிழகத்தில் தூத்துக்குடி மேட்டுப்பாளையம் இடையே புதிய ரயிலானது அறிமுகம் செய்யப்படுகிறது. அதே போல் மேட்டுப்பாளையத்திலிருந்து கோவை வரை செல்லும் 3 மெமு ரயில்களானது போத்தனூர் வரை நீட்டிக்கப்படுகிறது. கோவை திருப்பதி ரயிலுக்கு சாமல்பட்டி ரயில் நிலையத்தில் புதிய நிறுத்தமானது வழங்கப்படுகிறது. மைசூர் மயிலாடுதுறை ரயிலானது கடலூர் துறைமுகம் வரை நீட்டிக்கப்படுகிறது. திருச்சி மயிலாடுதுறை ரயிலானது தினசரியாக மாற்றியமைக்கப்படுகிறது. மொத்தத்தில் வந்து வெள்ளிக்கிழமை தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு ரயில்களின் நீட்டிப்பு மற்றும் நிறுத்தங்கள் வந்து கொண்டு வர்றாங்க. ஸோ இது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி. இந்த ஒரு தகவல் அவ்வளோதான். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த மாதிரி தொடர்ந்து நிறைய அப்டேட்ஸை பெற நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.